டெங்கு காய்ச்சலின் பெருக்கம் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் டெங்கு ஒழிப்பு பிரிவின் பதிவாளர் டாக்டர் சரவணபவன் தெரிவிக்கின்றார்.
கிண்ணியாவிலே தற்பொழுது நிலைமை எவ்வாறு இருக்கின்றது? அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாக இருந்தார்கள். தற்பொழுது எவ்வாறு நிலைமை மாறியிருக்கின்றது?
கிண்ணியாவில் தற்போது சென்ற கடந்த இரவு எங்களுக்கு கிடைத்த அறிக்கைகளின்படி நோயாளிகளின் எண்ணிக்கை குறைவடைந்து வருகிறது. மற்றும் எங்களது கள கள அறிக்கைகள் மிகவும் சாதகமாக உள்ளது. டெங்கு நோயின் பெருக்கம் வந்து கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
இந்த டெங்கு நுளம்பு பரவுகின்ற வேகம் எவ்வாறு அமைந்திருக்கின்றது?
மிக மிக குறைவாக காணப்படுகிறது. டெங்கு நுழம்பு கிண்ணியா பிரதேசத்தில் கிணற்றில் மற்றும் குழாய் கிணறுகளில் தான் கூடுதலாக பெருகக்கூடிய சூழ்நிலை தென்பட்டது. இப்போது கிணறுகளை மற்றும் குழாய் கிணறுகளை ஆய்வு செய்யும் போது அதில் டெங்கு நுழம்பு குழம்பிகளை மிக அரிதாக காணவே இல்லை.
இதேவேளை கிண்ணியாவில் அதிகளவில் டெங்கு நுளம்புகள் பரவும் இடங்கள் இனங்காணப்பட்டு அவற்றை சுத்திகரிக்கும் மக்கள் சக்தி மெடிக்கல் இரண்டாம் நாள் திட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. ஜித்தா நகர், கச்சக்குடித்தீவு, நடுத்தீவு ஆகிய பகுதிகளுக்கு சென்று Newsfirst குழுவினர் சிரமதான பணிகளில் ஈடுபட்டனர். அத்துடன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்றும் நிவாரணப் பொருட்கள் கையளிக்கப்பட்டன.
நேற்றும் முன்தினமும் இரு தினங்களாக சக்தி சிரச குழுவினர் எங்களோடு இணைந்து எங்களுடைய பிரதேசத்தில் நடைபெறுகின்ற அனைத்து நிகழ்ச்சிகளையும் மக்களோடு மக்களாக இணைந்து அவங்க சேவைகளை செய்து வந்த வகையில் நாங்கள் பிரதேச செயலக சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமன்றி நீங்கள் அந்த மக்களுக்கு வேண்டிய நுழம்பு வலைகளை கொடுத்து உதவி செய்திருக்கிறீர்கள். அந்த வகையிலையும் நாங்கள் உங்களுக்கு மீண்டும் உங்களுக்கு நன்றியை தெரிவிக்கக்கூடிய கடமைப்பட்டிருக்கின்றோம்.